அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அவர்களை உங்களுக்கு வசியமாகி நீங்கள் சொல்வதை மட்டுமே கேட்டு நடக்கக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நின்றால் வணங்கி என்கின்ற மூலிகை பயன்பாடு பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு விருப்பமான ஆண் பெண் யாராக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், காதலிக்கக்கூடிய ஆண் பெண்ணாக இருந்தாலும், நீங்கள் விரும்பக்கூடியவரை உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுக்கு வசியமாகி நடக்கச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை நின்றால் வணங்கி மூலிகை. இந்த நின்றால் வணங்கி மூலிகையை பெரும்பாலும் நிழல் இருக்கக்கூடிய இடங்களில் அதிகமாக காண முடியும். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த மூலிகைகளை வளர்பிறை நாட்களில் மட்டும் காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறைப்படி சொல்லி முடித்து படையலிட்டு தூபதீபம் காட்டி கனி பலி கொடுத்த பிறகு இந்த நின்றால் வணங்கி மூலிகையை நகம் இரும்பு படாமல் ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து இதை சுத்தம் செய்து கல் மண் இல்லாமல் தண்ணீரில் நன்றாக அலசிய பிறகு நிழலில் காய வைத்து இது நன்றாக காய்ந்த பிறகு கல் உரலில் போட்டு இடித்து சலித்து பொடியாக மாற்றி எடுத்து வைத்து கொண்டு நீங்கள் விரும்பக்கூடிய ஆண் அல்லது பெண்ணுக்கு இதை கலந்து கொடுத்தால் போதும், உங்கள் மீது அதீத அன்பு ஏற்பட்டு பாசமாகவும் காதலாகவும் இருப்பார்கள். உங்களுடைய வாக்கே வேத வாக்காக நினைத்து நீங்கள் சொல்வதை மட்டுமே கேட்டு நடப்பவராக மாறிவிடுவார்கள். இவ்வாறு செய்யக்கூடிய இந்த வசிய மருந்தை நீங்கள் சாப்பிடக்கூடிய பொருள் எதிலாவது கலந்து கொடுத்தால் உங்களுக்கு அவர்கள் வசியமாகி விடுவார்கள். அவ்வாறு சாப்பிடக்கூடிய பொருட்களில் கொடுக்க முடியாது என்றால் மட்டும் நீங்கள் இதே மூலிகையை நிழலில் காய வைத்து எடுத்து கருக்கி அதனுடன் புனுகு, கோரோசனை, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சுத்தமான தேன் இவற்றை கலந்து தயார் செய்யப்பட்ட வசிய மையை பயன்படுத்தி அவர்களை உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடப்பவர்களாக மாற்ற முடியும். இந்த வசிய மை அல்லது வசிய இடுமருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் இந்த வசிய மை மற்றும் இடுமருந்து ஆகியவை தயார் செய்ய உதவக்கூடிய இந்த மூலிகை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மூலிகையை பற்றி அறிந்த நபர்கள் நமது காணொலியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி மருந்தாகவோ அல்லது மையாகவோ தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொலியில் வரக்கூடிய மை மற்றும் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.